படைப்பிலக்கியம் கவிதை. சிறுகதையைப் போல ஆங்கில மொழியின் தாக்கத்தால் தற்கால தமிழ் மொழி இலக்கியத்தில் கவிதை இலக்கியம் ஒரு முக்கிய இடத்தை பெறுகிறது. ஆனாலும் தமிழ் மொழியின் வரலாற்றின் அடிப்படையில் பிற மொழிகளில் இல்லாத ஒரு சிறப்பு தமிழின் மரபு கவிதையாகும். ஆங்கில மொழியிலிருந்து மட்டுமல்லாமல் ஜப்பானிய மொழியிலிருந்து தாக்கத்திலும் தமிழ் மொழியில் கவிதை இலக்கியம் ஒரு புது முகத்தை காட்டுகிறது. இக்காணொலிக்கு ஆதார வளங்களாக தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் கவிதை பட்டப்படிப்பு பாடங்கள், எழுதியவர் திரு கி. சிவகுமார், தமிழ் விரிவுரையாளர், திரு கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரி, விருத்தாசலம். பொது தமிழ் உரை இரண்டாம் ஆண்டு நான்காம் பருவம், சாருலதா பதிப்பகம், சென்னையிலிருந்து முனைவர் சோ. நடராசு எழுதிய நூல். கோவை வேர்களை தேடி பதிப்பகம், முனைவர் சி. ரா. சுரேஷ், முனைவர் தா. தினேஷ் எழுதிய செய்யுள் உரைச்சாரல், பாரதியார் பல்கலைக்கழகத்தின் இரண்டாம் ஆண்டு நான்காம் பருவ உரைச்சாரல் ஆகியவை. தமிழ் மொழி கவிதைகளை தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் பாடப்பகுதி மரபுக் கவிதை, இசைப்பா, புதுக்கவிதை, குறுங்கவிதை என பிரிக்கின்றது. மரபுக் கவிதை அதை பாக்கள், பாவினங்கள் என்று இரு வகையாக பிரிக்கலாம். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா ஆகியவை பாக்களின் வகைகள். தாழிசை, துறை, விருத்தம் ஆகியவை மரபு கவிதை பாவினங்களின் வகைகள். தமிழ் மொழியில் இசைத்தமிழ் என்ற ஒரு பிரிவே உள்ளது. தொல்காப்பியம், அகத்தியம் தவிர பிற இசைக்கான இலக்கண நூல்களும் இருந்துள்ளன. ஒரு குறிப்பிட்ட சந்தத்தில் பாடப்படுவதே இசைப்பா வகைகளாகும். பரிபாடல் ஒரு இசைப்பா வகை என்று தமிழ் இணைய கல்விக்கழக பாடத்திட்டம் கூறுகிறது. மேலும் இசைப்பா சந்தப்பாடல், கும்மிப்பாடல், சிந்துப்பாடல் என்று மூன்று வகையாக பிரிக்கப்படுகிறது. சந்தப்பாடலில் வண்ணப்பாக்கள் தனியிடம் பெறுகின்றன.
கும்மிப் பாடல் இயல் கும்மி, ஒயில் கும்மி, ஓரடிக் கும்மி என்று மூன்று வகையாகப் பிரிக்கப்படுகிறது. சிந்துப் பாடல் சமநிலை சிந்து, வியனிலை சிந்து என்று இரு வகைகளைக் கொண்டுள்ளது. ஆங்கில மொழித் தாக்கத்தால் உருவான வசன நடைக் கவிதையே புதுக்கவிதை. இதை முதலில் அறிமுகப்படுத்தியவர் பாரதியார். புதுக்கவிதையை இயல்பு நிலைக் கவிதை, உத்திமுறைக் கவிதை, இருண்மை நிலைக் கவிதை என்று மூன்று வகையாகப் பிரிக்கலாம். உத்திமுறைக் கவிதை என்று பார்க்கும்போது படிம வகை, புராணக் கதைகளைக் கூறும் தொன்ம வகை, நையாண்டி, கேலி பொருண்மையில் வரும் அங்கதம் என்று இன்னும் உட்புறமாகப் பிரிக்கலாம். குறுங்கவிதை ஜப்பானிய மொழித் தாக்கத்தால் தமிழ் மொழியில் உருவானவை. ஹைக்கூ எனப்படும் துளிப்பா, சென்ரியு எனப்படும் நகைத்துளிப்பா, லிமரைக்கூ எனப்படும் இயைபுத் துளிப்பா இன்று தமிழ் இலக்கியத்தில் தனி இடத்தைப் பெற்றுள்ளன. இக்கவிதைகளை சிறப்பாக எழுத ஒருவருக்கு தமிழில் சொல்லாட்சி அவசியம். மின்மினி ஹைக்கூ, டெக் ஹைக்கூ, கடவுளின் ஹைக்கூ, மாடர்ன் மாயோள் போன்ற ஹைக்கூ கவிதை நூல்களை மென்கவி விக்னேஷ், கோபிசெட்டிபாளையம் சிறப்பாக எழுதியுள்ளார். அவரின் கருத்துப்படி ஒரு துளிப்பா எழுதும் நேரத்தில் 5 புதுக்கவிதைகள் எழுதலாம் என்கின்றார். ஒரு சொல்லாட்சியும் ஆழ்ந்த சிந்தனையும் குறுங்கவிதை எழுதுவதற்குத் தேவையானவை. குறுங்கவிதைகளும் புதுக்கவிதைகளும் இன்றைய தமிழ் இலக்கியத்தில் ஒரு முக்கிய இடத்தைப் பெறுகின்றன. மரபுக் கவிதைக்கென்று ஒருபுறம் தமிழ் இலக்கியத்தில் இடம் இருந்தாலும் வசனக் கவிதை, யாப்பில்லாக் கவிதை, இலகு கவிதை, கட்டில்லாக் கவிதை என்று அழைக்கப்படும் புதுக்கவிதை தமிழ் மொழியின் செய்யுள் இலக்கண விதிகளை உடைத்து பாமர மக்களின் உள்ள வெளிப்பாடாக இருக்கிறது. குறுங்கவிதைகளுக்கான இலக்கண முறையை சரியாக பின்பற்ற வேண்டியது அவசியம். ஆனால் புதுக்கவிதைகள் வாசகர்கள் தங்கள் உள்ள கருத்தை எளிதாக கவிதையாக வடிக்க உதவுகின்றன. புதுக்கவிதைகள் வாசகர்களுக்கு முழு பொருளையும் கொடுக்கும் வாக்கியங்களாக அமையாமல் ஒவ்வொரு வரியில் ஒரு கருத்து என்ற வகையிலோ அல்லது ஒரு வரிக்கு ஒரு சொல் என்ற வகையிலோ அமைகிறது. இயல்பு வாழ்க்கையை பாடல் வடிவில் புதுக்கவிதைகள் கொடுக்கின்றன. இசைப்பா நாட்டுப்புற பாடல்கள் போல இவற்றிற்கு சந்தமோ இசையோ தேவையில்லை.
சொல்லாடலும் சொல்ல வரும் கருத்தும் இக்காலக் கவிதைகளில் முக்கிய இடம் பிடிக்கின்றன. இரு வரிகளிலிருந்து எத்தனை வரிகள் வேண்டுமானாலும் ஒரு புதுக்கவிதை அமையலாம். மரபுக் கவிதைக்கு இருப்பது போல எதுகை, மோனை, தொடை, முரண் போன்ற இலக்கணங்கள் புதுக்கவிதைக்குத் தேவையில்லை. என்றாலும் அவற்றைக் கொண்டு புதுக்கவிதையைப் புனையவும் செய்யலாம். உவமை, உருவகம், வசைப்பாட்டு, நையாண்டி போன்ற உத்திகளைக் கையாண்டு புதுக் கவிதைகளைப் படைக்கலாம். இயல்பு வாழ்க்கை, நகைச்சுவை, இருண்மை ஆகிய பொருண்மைகளில் சமகாலக் கவிதைகளைப் படைக்கலாம். இலக்கண வரைமுறை இல்லாத, கற்பனைக்கும் சொல்லாட்சிக்கும் மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கின்ற சமகாலக் கவிதைகள் இன்றைய தலைமுறைக்கு தமிழ் இலக்கியத்தில் ஒரு ஆர்வத்தையும் ஈடுபாட்டையும் கொடுக்கின்றது.